ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TOP 50 பொருளாதார கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து கமெண்ட்டில் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி. கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி. சரியான விடை நபார்டு. இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய இயக்குநர்கள் குழுவின் தலைவர் யார்? இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய இயக்குநர் குழுவின் தலைவர் யார்? சரியான விடை ரிசர்வ் வங்கி கவர்னர். பசுமை புரட்சி எந்த பயிர்களின் ஜோடியில் மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டது? பசுமை புரட்சி எந்த பயிர்களின் ஜோடியில் மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டது? சரியான விடை கோதுமை மற்றும் அரிசி. மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? சரியான விடை தமிழ்நாடு. 2011ஆம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த குழந்தை பாலின விகிதம் கொண்ட தமிழக மாவட்டம். 2011ஆம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த குழந்தை பாலின விகிதம் கொண்ட தமிழக மாவட்டம். சரியான விடை தருமபுரி. ஏற்றுமதி ஊக்குவிப்புக்கு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? ஏற்றுமதி ஊக்குவிப்புக்கு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? சரியான விடை கும்மிடிப்பூண்டி. சிவகாசி நகரம் ஒரு குட்டி ஜப்பான் என அன்போடு அழைத்தவர். சிவகாசி நகரம் ஒரு குட்டி ஜப்பான் என அன்போடு அழைத்தவர். சரியான விடை ஜவஹர்லால் நேரு. முதலாம் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. முதலாம் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை 1994. நிதி ஆயோக் சுகாதார குறியீடு 2021இன் படி அனைத்து இந்திய மாநிலங்களில் தமிழகம் டேஷ் இடத்தில் உள்ளது. நிதி ஆயோக் சுகாதார குறியீடு 2021இன் படி அனைத்து இந்திய மாநிலங்களில் தமிழகம் டேஷ் இடத்தில் உள்ளது. சரியான விடை இரண்டாம். இந்திய அரசானது ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய நிதி ஆண்டு. சரியான விடை 2017-18. மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும் பொழுது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கிறது என்பதை கருத்தாக கொண்ட கோட்பாடு. மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும் பொழுது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கிறது என்பதை கருத்தாக கொண்ட கோட்பாடு. சரியான விடை மால்தஸின் மக்கள் தொகை கோட்பாடு. தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளது? சரியான விடை 1, 2 மற்றும் 3. ஒசூர், ஊட்டி, நிலக்கோட்டை. $5 ட்ரில்லியன் இந்திய பொருளாதாரம் என்ற குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு. $5 ட்ரில்லியன் இந்திய பொருளாதாரம் என்ற குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு. சரியான விடை 2024-25.
டேஷ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவராவார். டேஷ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் ஆவார். சரியான விடை முதல் அமைச்சர். தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள். தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள். சரியான விடை 6 ஆகஸ்ட் 1952. பொறுத்துக. மக்கள் தொகை ஆண்டு. பெரும் பிரிவினை ஆண்டு 2011. சிறு பிளவு ஆண்டு 1961. மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு 1951. மக்கள் தொகை மாறுதல் 1921. சரியான விடை 4, 3, 2, 1. சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை 1992. எந்த ஆண்டு 15வது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டு 15வது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? சரியான விடை 2017. நிதி ஆயோக் நிறுவப்பட்ட ஆண்டு. நிதி ஆயோக் நிறுவப்பட்ட ஆண்டு. சரியான விடை 1 ஜனவரி 2015. நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் அமைக்கப்பட்ட ஆண்டு. நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை திட்டம் அமைக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை 17 ஜனவரி 2000. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண்கள் கல்வி அறிவு விகிதம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண்கள் கல்வி அறிவு விகிதம். சரியான விடை 65.46. தமிழகத்தின் டேஷ் மாவட்டம் மிக குறைந்த மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இல்லை. தமிழ்நாட்டின் டேஷ் மாவட்டம் மிக குறைந்த மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இல்லை. சரியான விடை அரியலூர். ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள். ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள். சரியான விடை பி மற்றும் சி இரண்டும். நிதி ஆயோக் மற்றும் நிதி ஆணையம். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? சரியான விடை பீகார். நுண்நிதி மைக்ரோ ஃபினான்ஸ் என்பது. நுண்நிதி மைக்ரோ ஃபினான்ஸ் என்பது. சரியான விடை குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினருக்கு நிதி சேவை வழங்குதல். கீழ்கண்டவற்றுள் நபார்டின் இடம்பெறாத வங்கிகள். கீழ்கண்டவற்றுள் நபார்டின் இடம்பெறாத வங்கிகள். சரியான விடை ஏற்றுமதி வளர்ச்சி வங்கிகள். டேஷ் குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது. டேஷ் குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது. சரியான விடை கெல்கர் பணிக்குழு.
ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது? ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது? சரியான விடை மகப்பேறு பாதுகாப்பு திட்டம். பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல் மின் நிலையம் இல்லை? பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல் மின் நிலையம் இல்லை? சரியான விடை ராணிப்பேட்டை. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டத்தில் அதிக மக்கள் தொகை உள்ளது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டத்தில் அதிகமான மக்கள் தொகை உள்ளது. சரியான விடை சென்னை. ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவை டேஷ் வரையிலான குழந்தைகளை இலக்காக கொண்டது. ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவை டேஷ் வரையிலான குழந்தைகளை இலக்காக கொண்டது. சரியான விடை 6 வயது. 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? சரியான விடை சமத்துவம். பொருளாதார வளர்ச்சி நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும்? பொருளாதார வளர்ச்சி நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும்? சரியான விடை சுற்றுச்சூழல். உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சரியான விடை 2013. பொறுத்துக. சி ரங்கராஜன் 13வது நிதிக்குழு, என்.கே. சிங் 14வது நிதிக்குழு, டாக்டர் YV Reddy 15வது நிதிக்குழு, டாக்டர் விஜய் கோல்கர் 12வது நிதிக்குழு. சரியான விடை 4 3 2 1. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம். சரியான விடை 940. 2017ஆம் ஆண்டு டேஷ் மாவட்ட பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் தமிழ்நாட்டில் முதலிடம் இருந்தது. 2017ஆம் ஆண்டு டேஷ் மாவட்டம் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் தமிழ்நாட்டில் முதலிடம் இருந்தது. சரியான விடை நீலகிரி. பின்வருவனவற்றுள் தவறாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு. பின்வருவனவற்றுள் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. சரியான விடை 2 மற்றும் 4 சரி. ஆபரேஷன் ஃப்ளட் எனும் வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? ஆபரேஷன் ஃப்ளட் எனும் வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? சரியான விடை வெள்ளை புரட்சி. பொறுத்துக. குழுக்கள் மற்றும் ஆண்டு. பல்வந்த்ராய் மேத்தா குழு 1977, அசோக் மேத்தா குழு 1985, LM civic குழு 1986, GVK Rao குழு 1957. சரியான விடை 4 1 3 2.
கரிபி கட்டாகோ வறுமை ஒழிப்பு மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? கரிபி கட்டாகோ வறுமை ஒழிப்பு மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? சரியான விடை ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். மகலனோபிஸ் நான்கு துறை மாதிரி பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? மகலனோபிஸ் நான்கு துறை மாதிரி பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? சரியான விடை இரண்டாவது. கிராமப்புற உட்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி டேஷ் கீழ் உருவாக்கப்பட்டது. கிராமப்புற உட்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி டேஷ் கீழ் உருவாக்கப்பட்டது. சரியான விடை நபார்டு. எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை 14வது நிதிக்குழு முன்வைத்தது? எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை 14வது நிதிக்குழு முன்வைத்தது? சரியான விடை 2015 2020. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? சரியான விடை நீலகிரி. தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? சரியான விடை 12 ஏப்ரல் 2005. பசுமை புரட்சியானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. பசுமை புரட்சியானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. சரியான விடை 1 மற்றும் 2 மட்டும். எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டது? எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டது? சரியான விடை ஜூலை 1, 2017. கூற்று: திட்டக்குழு என்பதற்கு மாறாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. காரணம், நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல. சரியான விடை ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? சரியான விடை சிக்கிம். 50 வினாக்களில் எத்தனை வினாக்களுக்கு சரியான விடை அளித்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை Subscribe பண்ணுங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.